வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். தமிழ்நாட்டின் அத்தனை கிராமங்களிலும் அத்தனை நகரங்களிலும் இன்றைக்கும் அரசியல் மேடைகளில் ஒரு பாடல், புரட்சி தலைவருடைய பாடல் பாடப்படுகிறது என்று சொன்னால், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே என்ற இந்த பாடல் குறித்து இன்றைய காணொளியில், இன்றைய பதிவில் காண்போம். மழைக்கள்ளன் கோவை பக்ஷிராஷா ஸ்டுடியோவின் மகத்தான வெற்றி படைப்பு. 6 மொழிகளில் எடுத்திருக்கிறாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் சிங்கள மொழியில் தயாரிக்கப்பட்ட படம்தான் மழைக்கள்ளன். தேசிய விருது பெற்ற ஒரே முதல் தமிழ் படம். இப்படி பல சிறப்புகள் பெற்ற இந்த திரைப்படம் தான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அதுதான் உண்மை. அந்த திரைப்படத்திலே தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருந்தார். ஒரு 4 லைன் மட்டும் எழுதிட்டு அவர் போயிட்டார். ஒரு சில சங்கடங்கள், தயாரிப்பு நிர்வாகத்திற்கும் அவருக்கும் ஏதோ சில கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காரணத்தினால் அந்த பாடல் முற்று பெறாமலே 4 வரிகளோடு எழுதிவிட்டு விட்டு போய்விட்டார். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் என்ற இந்த நாட்டிலே என்ற அந்த பாடல் 4 லைனை மட்டும் எழுதிட்டு போயிட்டார். புரட்சித் தலைவருடைய MGR அவர்களுக்கு இந்த பாடல் அருமையாக இருக்குது, இந்த வரிகள். இதை தன்னுடைய மழைக்கள்ளன் திரைப்படத்தில் பயன்படுத்தி ஆக வேண்டும் என்று அந்த மழைக்கள்ளன் படத்தினுடைய தயாரிப்பாளர் இயக்குனர் ஸ்ரீராம் நாயுடு அவர்களிடமும் இசையமைப்பாளர் சுப்பையா நாயுடு அவர்களிடமும் கூறிவிட்டார் புரட்சித் தலைவர். எப்படியாவது இந்த பாட்டை நாம் பதிவு பண்ணணுங்க, இந்த பாட்டை முழுமைப்படுத்தி எழுத வச்சு இப்போ செய்ய வேண்டும் என்ற உடனே இசையமைப்பாளர் எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்கள் கோவையைச் சேர்ந்த ஐயா முத்து என்கின்ற ஒரு பாடலாசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் என்று ஒரு திரைப்பட விநியோகஸ்தர் என்று பல அவதாரங்களை எடுத்தவர். அவர் திரைத்தொழிலே வேண்டாம் என்று விட்டுவிட்டு அவர் சொந்த தொழிலான உழவு தொழிலுக்கு பார்க்கப்பட்ட விவசாயத்துக்கு போயிட்டார். அவரை வச்சு எழுதுனா இந்த பாட்டு நல்லா வரும் என்று எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்கள் கூற புரட்சித் தலைவர் அவர்களும் ஆமோதிக்க பிறகு அவர் எழுதினார். சிறப்பாக எழுதினாருங்க. தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம் என்று அற்புதமான பாடல் வரிகளை எழுதி தர அந்த பாடல் முழுமையாக பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற அந்த பாடலை தன் திரைப்படத்திலே இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். கவிஞர், மிகப்பெரிய கவிஞருங்க தஞ்சை ராமையாதாஸ். அவர் 4 லைன் மட்டும் எழுதி விட்டுட்டு போனதை மறக்காம நினைவில் வைத்துக்கொண்டு அந்த பாடலை முழுமை பெறச் செய்து வேறொரு கவிஞரை ஐயாமுத்து அவர்களை வைத்து அந்த பாடலை முழுமை பெற செய்து இன்றைக்கும் ஆளும் திமுகவின் அராஜக ஆட்சியை, பாசிச ஆட்சியை, லஞ்ச லாவண்ய ஆட்சியை, ஊழல் ஆட்சியை எதிர்ப்பதற்கு இன்றைக்கும் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் தெருவெங்கும் முழங்குகின்ற ஒரு பாடல் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடைய திரைப்படத்திலே மலைக்கள்ளன் என்கின்ற மாபெரும் வெற்றி காவியத்தில் இடம்பெற்ற எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே என்ற நல்ல தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.